வணக்கம்.
வணக்கம்.
சகோதரர் சாலமோனை குறித்து தான் நம்ம கடந்த எபிசோடில் பார்த்தோம். அவங்க குழந்தை பருவம், அவங்களுடைய அவங்க அவங்க குடும்பத்தில் பத்தாவது நபர்கிட்ட சொன்னாங்க. அவங்க சிறு வயதிலேருந்தே ஊழிய அனுபவம் இருந்தாலும் ரட்சிப்பு அப்படின்னு ஒரு நாள் அவங்க குறிப்பிட்டாங்க. திருமணத்திற்கு பின்பாக அந்த ரட்சிப்பு இன்னும் அதிகமாக ஆண்டவருடைய ஊழியத்தில் பயன்பட்டது என்று சொன்னாங்க. சின்ன சின்ன அளவில் ஊழியம் பண்ணி கொண்டிருந்த அவர்கள் ஒரு நல்ல தனியார் நிறுவனத்தில் பணி கிடைச்சதா சொன்னாங்க. அந்த தனியார் நிறுவனத்தில் பணி செய்து கொண்டிருந்த பொழுது ஆண்டவருடைய அழைப்பையும் அவர்கள் பெற்றார்கள். அவர்கள் மாத்திரமல்ல, அந்த அழைப்பை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவதற்கு அவருடைய மனைவியும் ஒத்துழைத்ததாக சொன்னாங்க. இப்பொழுது நாம் அவர் வட இந்தியாவிலே போய் பணி செய்த நாட்களிலே சந்தித்த சவால்களை குறித்து நம்ம கேட்க போகிறோம். எங்களுக்கு என்ன ஒரு சந்தேகம் இருக்கு அப்படின்னா, இப்போ வட India அப்படின்னு போனால் அங்கே தமிழே தெரியாது. அப்படிப்பட்ட இடத்துல நீங்க எந்த துணிச்சல் அங்கே போனீங்க? ஆண்டவர் அங்கு பேசுகின்ற மொழிகளை கற்றுக்கொள்வதற்கு ஆண்டவர் உங்களுக்கு ஞானம் கொடுத்தாரா? எங்களுடைய வாலிபர்கள் என்ன சந்தேகப்படுறாங்கன்னா, நாங்கள் அப்படி போகும்பொழுது நாங்கள் கஷ்டப்பட்டுருவோமேன்னு சொல்றாங்க. நீங்க அவங்களுக்கு சொல்ற ஆலோசனை என்ன? ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த அந்த மொழி நாணயத்திலே ஆண்டவர் உங்களை எப்படி பயன்படுத்தினார் என்பதை குறித்து எங்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க.
வடமாநில ஊழியத்திற்கு போகணுங்கிற ஒரு பாரம் முதல்ல எனக்கு வருவதற்கு முன்பதாக என்னுடைய துணைவியாருக்கு தான் அது வந்தது. அதற்காக நாங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு புதன்கிழமையும் நாங்கள் ஒரு ரெண்டு வருடங்கள் அதற்காக நாங்கள் செபித்தோம். அந்த அழைப்பை நாங்கள் உறுதியாய் ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டதுனால அந்த வடமாநில ஊழியத்திற்காக நாங்கள் ரெண்டாயிரத்தி ஏழாவது வருடத்தில் நாங்கள் ஆசீர்வாத இளைஞர் இயக்கம் என்கிற இந்த பிளஸ்ஸிங் யூத் மிஷன் மூலியமாக ஆண்டவர் எங்களை வழி நடத்தினார். அதன் மூலியமாய் ஆண்டவர் எங்களை அனுப்பினார். அந்த இயக்கத்தில் எங்களுக்கு யாரும் தெரியாது. நானே ஒரு சாட்சி எழுதி போட்டு அதன் பிறகு அவர்கள் இன்டர்வியூக்கு அழைத்து எங்களை தேர்வு செய்து வட மாநிலத்திற்காக எங்களை தேர்வு செய்தார்கள். ஆனாலும் ட்ரைனிங் ஒரு ரெண்டு வருடங்கள் தமிழ்நாட்டு சித்தேரி மலைப்பகுதியிலே நீங்கள் ஊழியம் செய்தால் நன்றாக இருக்கும் என்று சொல்லி எங்களை ரெண்டு வருடங்கள் அங்கு அனுப்பினார்கள். அந்த தமிழ்நாடு சித்தேரி மலை அந்த ஊழியங்கள் எங்களுடைய மிஷினரி ஊழியத்திற்கு ஒரு பெரிய அடித்தளமாக இருந்தது. அதில் நடந்த ஒரு சம்பவத்தை மட்டும் எப்படி இன்றைக்கும் கூட இருபத்தி ஓராவது நூற்றாண்டில் நாம் இருந்தாலும் எப்படி ஜனங்கள் இருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு சம்பவத்தை தமிழ்நாடு சித்தேரி மலைத்தளத்தில் இருந்த ஒரு சம்பவத்தை சொல்றோம். அந்த பெரிய குட்டிமடு என்கிறதான அந்த பகுதியிலே நாங்கள் சிறுவர் ஊழியத்தை நாங்கள் செய்துவிட்டு நான் என் துணைவியார் என்னுடைய மா குழந்தைகள் நாங்கள் நான்கு பேராக நாங்கள் அங்கே என்னுடைய மகன் மகள் எல்லாரும் அங்கே நின்று கொண்டிருந்தோம். அப்போ பின்னால் இருந்து ஒரு வீட்டில இருந்து ஒரு சத்தம், அந்த கேன்ல இருக்கிற எண்ணெய் எடுத்து இன்னொரு கேன்ல ஊத்துங்க ஊத்துங்க அப்படின்னு சொல்லி அதை திறக்கிறாங்க. அவங்களால திறக்க முடியல. ரொம்ப நேரம் இந்த கான்வர்சேஷன் போயிட்டே இருக்குது. அப்போ நாங்கள் இதை கேட்டு என்னதான் செய்யறாங்க, உதவி செய்யலான்னு சொல்லி போனா ஒரு சிலிண்டர்ல அதை ரிமூவ் பண்ணிட்டு அந்த கேஸ் கேஸை எடுத்து இன்னொரு கேன்ல ஊத்துறதுக்கு அவங்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போதான் அதனுடைய விபரீதத்தை அவங்க அறியாமல் செய்து கொண்டிருந்ததை நாங்கள் சொன்ன இந்த சிலிண்டர்லாம் இப்படிலாம் ஊற்ற முடியாது அப்படின்னு சொல்லி அந்த சொன்ன பிறகுதான் அதை அவர்கள் புரிந்து கொண்டு அன்றைக்கு ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டு அந்த கிராமமே கூட ஒரு வேளை தீ விபத்தாயிருக்கும். ஆனால் ஆண்டவர் அந்த கிராமத்தையும் எங்களையும் பாதுகாத்தார். ஏன் இதை சொல்றேன்னா, இன்றைக்கும் கூட நம்முடைய தமிழ்நாட்டிலே வித்தியாசத்தை அறியாமல் ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு இதை நான் ஒரு சின்ன உதாரணம், இப்படி நிறைய உதாரணங்கள் நான் ஒரு ஒரு உதாரணத்தை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருடத்துல எங்களை குஜராத் பகுதிக்கு அங்கு சபை நிறுவுகிற ஊழியத்திற்காய் நீங்கள் பொறுப்பாளர்களாய் செல்ல வேண்டும் என்று சொல்லி எங்களை இயக்கத்தின் தலைவர்கள் எங்களை தேர்வு செய்து எங்களை அனுப்பினார்கள். நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருடம் போகும் பொழுது குஜராத் என்கிற மொழியை கூட நான் ஒரு முறை கூட நான் கேள்விப்பட்டது கிடையாது. ஒருவேளை இந்தி மொழி ஆகிலும் ஹாஸ்டல்ல படிக்கும்போது சித்திரகார் அப்படின்னு ஒரு இந்தி ஒரு பாடலாவது நாங்கள் கேட்டிருக்கிறோம். ஆனால் குஜராத்தி என்கிற மொழியை வாழ்நாளில் ஒரு முறை கூட கேள்விப்படாத ஒரு இடத்திற்கு ஆண்டவர் எங்களை அனுப்பினார். நாங்கள் அங்கு சென்ற பொழுது அந்த ஆறு மாதங்கள் உண்மையாகவே நாங்கள் மொழி ஒன்றுமே தெரியாமல் ஒரு குழந்தைகளைப் போல சில வேளைகளில் நாங்கள் டிப்ரெஷன்ல போய் அழுத நாட்கள் உண்டு. ஆண்டவரே, ஏன் எங்களை இப்படிப்பட்ட இடத்திற்கு நீர் கொண்டு வந்தீர்? ஒன்றும் ஒரு பொருளை வாங்க முடியல, ஏதாவது பொருள் வாங்கினாலும் உள்ள போய் கை காட்டினாதான் அந்த பொருளை அவங்க தெரிந்து கொள்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, ஊழியம் செய்ய முடியாது, யாருக்கும் ஒன்றும் சொல்ல முடியாத சூழ்நிலை. இப்படி இருக்கும் பொழுது நாங்கள் அழுது நாங்கள் எங்களுடைய உபவாச ஜபங்களில் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் தமிழ் வேதாகமம் ஆங்கில வேதாகமத்தை வைத்து குஜராத்தி வேதாகமத்தை நாங்கள் படிப்பதற்கு ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்தார். கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாதங்களில் ஆண்டுடைய கிருபையினால குஜராத்தி மொழியை படிப்பதற்கும் குஜராத்தி மொழியில் ஜெபிப்பதற்கும் துதிப்பதற்கும் ஆண்டுடைய வசனங்களை சொல்வதற்கும் ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்தார். இப்படிதான் நாங்கள் மொழியை கற்றுக்கொண்டோம்.
இந்த மொழியை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். இந்த மொழியில வந்து நீங்க ஒரு முறை எனக்கு சொன்ன ஞாபகம் இருக்கிறது, இந்த மொழியில வந்து நீ உங்களுடைய முயற்சியில ஒரு பாடல் புத்தகம் தயாரிச்சதா சொன்னீங்க, அதை குறித்து சுருக்கமா எங்களுக்கு சொல்ல முடியுமா?
ஆமா, நீங்க நல்லா ஞாபகப்படுத்துனீங்க. ஆக்சுவலாக நான் ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருடத்துல குஜராத் பகுதிக்கு போகும் பொழுது அங்க இருக்கிறதான பணித்தலங்கள்ல அந்த ஜனங்கள் வந்து வாய்மொழியாய் அவர்கள் பாடல்களை பாடுவார்கள். அதற்கு ஸ்கிரிப்ட் கிடையாது. குஜராத்தி லாங்குவேஜில் இருக்கும், காமியத்தில் இருக்கும், சௌத்ரியில் இருக்கும், கோட்டுவாலியாவில் இருக்கும், வசாலா வசாவாவில் இருக்கும். இதெல்லாம் அந்த லோக்கல் லாங்குவேஜஸ். அந்த பீப்புள் பாடுவாங்க, வாய் வழியாக தலைமுறை தலைமுறையாக கற்றுக்கொண்டு பாடுவாங்க. ஆனால் அதற்கு ஸ்கிரிப்ட் இல்லாத இருந்தது. அப்போ ஆண்டவர் எனக்குள்ள அந்த நாளிலே ஒரு எண்ணத்தை கொடுத்தார். நான் இந்த குஜராத்தி மொழியை நான் கற்றுக்கொண்டால் இந்த ஜனங்கள் பாடுகிற வாய்மொழி பாடல்களை அவர்கள் லாங்குவேஜில் ஸ்கிரிப்ட் எழுதி ஒரு பாடல் புத்தகத்தை அவர்களுக்கு அச்சிட்டு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை எனக்குள் வைத்தார். ஆனால் சில வேளைகள்ல எனக்குள்ள என்ன எண்ணம் இருக்குன்னா, முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்பட்டது போல நமக்கே ஒன்றும் தெரியாது, நாம எப்படி இவர்களுக்கு இந்த பாடல் புத்தகம் அச்சிட்டு தரப்போகிறோம் என்று சொல்லி நான் எண்ணின நாட்கள் உண்டு. ஆனால் ஆண்டவர் ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருடத்துல குஜராத் ஊழியத்தை முடித்து இயக்க தலைவர்கள் எங்களை சத்தீஸ்கர் மாநிலத்திற்கு எங்களை மாற்றுதலாகி செல்லும்படியாய் ஒரு ஆர்டர் எங்களுக்கு அனுப்பினார்கள். அப்பொழுது மறுபடியும் ஆண்டவர் ஞாபகப்படுத்தினார். ஞாபகப்படுத்தி, நீ ஆரம்பத்துல நினைத்த அந்த குஜராத்தி பாடல்கள் எழுதுகிறதை நீ செய்யவில்லை என்று சொல்லி ஞாபகப்படுத்தினால நான் அந்த எங்களுடைய உள்ளூர் ஊழியர்களை வைத்து அங்க இருக்கிற விசுவாசிகளுடைய பாடல்கள் எல்லாம் எழுதி ஒரு எழுநூறு புத்தகங்களை நாங்கள் அச்சிட்டு அங்க இருக்கிற விசுவாசிகளுக்கு இலவசமாய் அந்த புத்தகங்களை கொடுப்பதற்கு ஆண்டவர் உதவி செய்தார். அந்த புத்தகம் ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருடத்துல வெளியிடப்பட்டு அங்கிருக்கிற விசுவாசிகள் இன்றைக்கும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அவர்கள் நன்றி தெரிவிக்கிறார்கள். இது ஆண்டவர் செய்த மகத்தான ஒரு கிரியை.
ஒரு முக்கியமான ஒரு கேள்வியை நம்ம இப்போ ஐயாட்ட கேட்க போறோம். அதாவது நமக்கு தெரியும், வட இந்தியானாலே அங்கே வந்து எதிர்ப்பு ஜாஸ்தியா இருக்குன்னு நமக்கு தெரியும். ஆனா அந்த எதிர்ப்புல வந்து ஆண்டவர் நம்மளை கைவிடுவாரா இல்லைன்னா நம்ம உதவி செய்வாரா அப்படின்னு ஐயா மாதிரி அனுபவம் உள்ளவங்ககிட்ட கேட்டால் அது கரெக்டா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஐயா, உங்கள்கிட்ட அந்த கேள்வியை திரும்ப கேட்கிறேன். நீங்க வட இந்தியாவில் ஊழியம் செய்த பொழுது ஏதாவது ஒரு எதிர்ப்பை சந்திச்சிங்களா? அந்த எதிர்ப்பை சந்தித்த பொழுது ஒருவேளை நீங்க பயந்து ஓடிட்டீங்களா, அல்லது ஆண்டவர் உங்களை நான் உங்க கூட இருக்கிறேன்னு சொல்லி உங்களை தூக்கி நிறுத்தினாரா அப்படிங்கிறத எனக்கு எங்களுக்கு நீங்க சொல்லுங்க.
நீங்க கேட்ட கேள்வி, ஒவ்வொரு ஊழியர்களுமே மாற்று கலாச்சாரத்துல இப்படி ஊழியம் செய்கிறவர்கள் நிச்சயமாகவே ஏதாவது ஒரு வகையில் ஒரு எதிர்ப்பை அவர்கள் சந்தித்து தான் ஆக வேண்டும். உதாரணத்திற்கு ரெண்டாயிரத்தி பதினோராவது வருடத்துல குஜராத்தில் நர்மதா என்கிறதான மாவட்டத்துல பேடா கம்பெனி என்கிற ஒரு இடத்துல நாங்கள் ஒரு ஆலயத்தை கட்டுகிற முழு பொறுப்பை என்னிடத்தில் கொடுத்திருந்தார்கள். அந்த ஆலயத்திற்கான கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லா வரைபடங்களும் நான் தான் அங்கே போட்டு அதை எல்லாமே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருந்தோம். அதை பண்ணும் பொழுது ஆரம்பிக்கும் பொழுது நிறைய சின்ன வேலையாட்கள் வந்தாங்க. ஆனால் அங்கே உள்ளூரில் இருந்ததான கிறிஸ்து மத எதிர்ப்பாளர்கள் அவர்களை மிரட்டினதுனால வேலையாட்கள் வருவதை முழுவதுமாய் நிறுத்திவிட்டார்கள். அப்போ எங்களுக்கு ஒன்றும் புரியல. அப்போது நாங்கள் இதற்காக மூன்று நாட்கள் உபவாசம் இருந்து, நான் என் துணைவியார் மிஷினரிகள் உபவாசம் இருந்து ஜெபித்த பொழுது ஆண்டவர் சில வேலையாட்களை அனுப்பி அந்த வேலையை தொடங்க வைத்தார். அதன் பிறகு அந்த வேலை நடந்து கொண்டு அங்கே இருக்கும் பொழுது அங்கே இருக்கிறதான உள்ளூரில் இருக்கிறவர்கள் சொன்னார்கள், இங்கே இருக்கிற கிறிஸ்து விரோத இயக்கத்தினர் உங்களை கொல்வதற்காக, உங்களை தாக்குவதற்காக அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், நீங்கள் இந்த இடத்துக்கு நீங்கள் இனி வராதீங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் முழுக்க நாங்கள் பார்த்து கொள்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. நான் கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் ஒரு பதினைந்து கிலோமீட்டர் என்னுடைய இடத்துல இருந்து வந்து எல்லா பொருட்கள் வாங்கி கொடுத்துட்டு கன்ஸ்ட்ரக்ஷனை பார்த்துட்டு தான் போவேன் நான். அப்போது உண்மையாகவே அப்படி அவர்கள் திட்டமிட்டிருந்தார்கள். ஆனால் ஆண்டவருடைய நாம மகிமைக்காக ஒரு நாளும் அந்த கன்ஸ்ட்ரக்ஷனை பார்க்காம நாங்கள் நிறுத்தலை. ஒருவேளை ஆண்டவருக்காக இந்த ஊழியத்திற்கு வந்திருக்கிறதுனால ஒருவேளை ஜீவன் போனாலும் இந்த ஊழியத்திற்காக நம்முடைய ஜீவன் போகட்டும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நாங்கள் பயந்து, உள்ள பயம் இருக்கும், ஆனால் வெளியில் நாங்கள் ஒரு தைரியத்தோடு நம்பிக்கையோடு கூட அந்த கட்டுமான பணியை பார்த்து ஆண்டுடைய கிருபையினால ஐம்பத்தி ரெண்டு நாட்களிலே எப்படி நெகேமியா அந்த அலங்கத்தை கட்டி முடித்தது போல இந்த ஆலயத்தை முப்பத்தி ஒன்பது நாட்களிலே கட்டி முடித்து அதை பிரதிஷ்டை செய்வதற்கு ஆண்டவர் உதவி செய்தார்.
நானும் என்னமோ நினைச்சேன். ஆனா நீங்க உண்மையிலே ஆண்டவர் உங்களை ஜீவனை காத்ததை குறித்து சொன்னீங்க. பிரியமானவர்களே, ஐயாவுக்கு மாத்திரமல்ல, யாரு ஆண்டவருடைய ஊழியத்திற்கென்று ஆண்டவரை நம்பி போறாங்களோ ஆண்டவர் சொல்றது என்ன தெரியுமா? உலகத்தின் கடைசி பரியந்தமும் நான் உங்களோடு இருப்பேன் என்று சொல்றார். ஆகையினால இதை கேட்டுட்டு இருக்கிற எனக்கு அருமையான வாலிபர்களே, நீங்க ஒருவேளை கடவுளுடைய ஊழியத்துக்கு வந்தா எனக்கு என்னை அடிப்பாங்க, என்னை துன்பப்படுத்துவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? வேதம் சொல்றது, உலகத்தில் இருப்பவனிலும் உங்களில் இருப்பவர் பெரியவர். ஐயாவோடு கூட இருந்து அவரை பாதுகாத்து பலப்படுத்தின தேவன் உங்களையும் பலப்படுத்துவார். எங்கேயும் போயிடாதீங்க. தொடர்ந்து அடுத்த எபிசோட்ல இன்னும் அவர்களுடைய அனுபவங்களை, அனுபவ முதிர்ச்சியினால் வருகின்ற காரியங்களை குறித்து நம்ம கேட்க போறோம்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார்.